ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஆதி காலத்தில் மனிதர்கள் நீர்நிலைகளை ஒட்டிய கூட்டம் கூட்டமாக வசித்தார்கள். முதலில் இயற்கையை வணங்கிய மனிதர்கள் பிற்காலத்தில் அந்த கூட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களையும் வணங்கத் தொடங்கினார்கள். குல தெய்வங்கள் முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புனித ஆத்மாக்கள் ஆகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்கள் குலத்தை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணிக் காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வம் என்று சிறப்பு பெறுகின்றது. சராசரியாக அறுபது தலைமுறைக்கு முற்பட்ட காலத்தில் நம்முடன் வாழ்ந்து மறைந்த உன்னதமான நபர்களையே குல தெய்வமாக நாம் கொண்டாடுகின்றோம். குலதெய்வத்திற்கு என்று கர்ண பரம்பரை கதைகளே இருக்கும். குலதெய்வ வழிபாடுகளை முதன் முதலாக ஹென்றி ஒயிட் என்பவர் ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டார். தமிழ்நாட்டில் பெருந்தெய்வ வழிபாடு நடக்கும் அதே அளவுக்கு குலதெய்வ வழிபாடு நடக்கின்றது என்றார் சமய ஆராய்ச்சியாளர். திருமணத்திற்கு பின் ஒவ்வொரு பெண்ணிற்கும் கணவரின் குலதெய்வமே குலதெய்வமாகும். ஆனால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது புகுந்த வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். பிறந்த வீட்டின் தெய்வத்தை விழா காலங்களில் வழிபடும் பொழுது ஒரு தகப்பன் திருமணமான பெண்ணை எதிர்பார்த்து காத்திருப்பது போல குலதெய்வம் எதிர்பார்த்து காத்திருக்குமாம். குலதெய்வ சன்னதியில் சென்று நாம் நிற்கும்போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கின்றோம். அங்கு பிரத்யோகமாக வெளிப்படும் அந்த சக்தியை தொழும்போது நம் முன்னோர்கள் பித்ருக்களாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். குலதெய்வ சக்தி மிகவும் பெரியது, அளவிடற்கரியது. நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யும் ஒரே தெய்வம் குலதெய்வமாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.